குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பிரதமர் மோடியை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்க பிரதமர் அலுவலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் நேரம் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் மத்திய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் உள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் தமிழக அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை. இது தொடர்பாக பிரதமரை சந்தித்து வலியுறுத்த உள்ளேன் என அமெரிக்க சுற்றுப்பயணம் முடிந்து சென்னை திரும்பியதும் முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். அதன்படி பிரதமரை சந்தித்து பேச முதல்வர் தரப்பில் பிரதமர் அலுவலகத்தில் நேரம் கேட்கப்பட்டுள்ளது. நேரம் ஒதுக்கினால் நாளை சந்திப்பு நடக்க வாய்ப்புள்ளது. இல்லை என்றால் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு சந்திப்பு தள்ளி போகும் என தகவல் வெளியானது. பிரதமரை சந்திக்க நேரம் ஒதுக்கப்பட்டதும் முதல்வர் டெல்லி பயணம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என தலைமை செயலக அதிகாரிகள் கூறினர்.